تعالى.
நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நு'மினு பிஹி வ நத்தவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ நஷ்ஹது அன்ன சய்யிதனா வ மௌலானா முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு ஸல்லல்லாஹு அலைஹி வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத், ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். வ இதா வகஅல் கௌலு அலைஹிம் அக்ரஜ்னா லஹும் தாப்பத்தன் மினல் அர்த் துகல்லிமுஹும் அன்னன் நாஸ கானூ பிஆயாத்தினா லா யூகினூன். ஸதகல்லாஹு மௌலானா அலீம். திருமறை குர்ஆனின் இருபத்தி ஏழாவது அத்தியாயத்தின் எண்பத்தி இரண்டாவது வசனம் இது. சிந்திப்போமா நிகழ்ச்சியின் வாயிலாக உலக அழிவு நாளை பற்றி திருமறையும் திருநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் மனதிற்கொண்டு முன்னால் வைத்து நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய இந்த தொடரில் மூன் டிவியின் அன்பான நேயர்கள் பல்வேறு விஷயங்களை அவதானித்திருக்கலாம். சிறு அடையாளங்கள் உலக முடிவு நாளின் சமீபத்தில் ஏற்படும் என்று சொல்லிக் கொண்டிருப்பவைகளில் அடுத்து முஸ்லிம்கள் கெட்டு போவார்கள். முஸ்லிம்கள் கெட்டு போவார்கள். அல்லாஹ்வை ஒருவனாக ஏற்று அவர்களுடைய வாழ்க்கையின் வழிகாட்டியாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மனதார ஏற்று அல்லாஹ் இந்த மனிதர்களுக்கு வழங்கிய திருமறையின்படியும் திருநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்வியலின்படியும் தங்களுடைய வாழ்க்கையை நடப்போம் என்று உறுதியெடுத்துக் கொண்ட முஸ்லிம்கள் கெட்டு போவார்கள். இன்றைக்கு முஸ்லிம்களிடத்தில் இஸ்லாம் எப்படி இருக்கின்றது தெரியுமா? பல நேரங்களிலே அது ஒரு என்டர்டைன்மெண்ட், ஒரு பொழுதுபோக்காக மாறிவிட்டது. சேர்ந்து உட்கார்ந்து கொண்டு நேரம் போகவில்லை என்றால் இஸ்லாத்தை பற்றி எடுத்துச் சொல்வது, தக்காளியிலும் வெங்காயத்திலும் இஸ்லாத்தை காண்பது. அது என்ன என்று கேட்கின்றீர்களா? இன்ன இடத்திலே பீட்ரூட்டை வெட்டினார்கள், அதற்குள்ளே அல்லாஹ் என்று இருந்தது. இஸ்லாத்தினுடைய பெரிய அடையாளம். இதில் என்ன இருக்கிறது? இந்த அடையாளத்தில் என்ன இருக்கிறது? இதிலா இஸ்லாம் இருக்கிறது? இதை பற்றி தான் சொல்வதிலும், இதை பிறருக்கு எடுத்துச் சொல்வதிலும், இதை பரப்புவதிலும் ஏதோ இஸ்லாத்திற்கு ஒரு பெரிய நன்மையை செய்ததாக மக்கள் நினைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். நாம் கேள்விப்படுகின்றோம், சில இடங்களிலே அல்லாஹ் என்று எழுதப்பட்ட மீனை தங்களுடைய வீடுகளில் வளர்ப்பதை ஒரு பெரிய இஸ்லாத்தினுடைய சேவையாக நினைத்துக் கொண்டிருக்கின்றார்கள் மக்கள். எது இஸ்லாம்? எது தீன்? அல்லாஹினுடைய மார்க்கம் எப்படி இருக்கின்றது, அதனுடைய வழியில் நான் எப்படி நடைபோடுகின்றேன், நான் ஒரு முஸ்லிம் என்று சொல்லிக் கொள்வதற்கு என்னிலே என்ன தகுதியை வைத்திருக்கின்றேன் என்பதை தீர்மானிப்பதல்ல. மாறாக நான் இப்படித்தான் வாழ்வேன், இஸ்லாத்தை நான் பேசுவேன், இஸ்லாத்தை ஏற்பேன், இஸ்லாத்தின்படி நடப்பேன், எனக்கு முடிந்தால் எனக்கு முடிந்தால் அதன்படி நடந்து கொள்வேன், முடிந்த இடத்தில் நடந்து கொள்வேன், முடிந்த வேலைகளில் இஸ்லாமிய மயமாக இருப்பேன், மற்றபடி எனக்கு இஸ்லாம் தேவையில்லை. எனவே இது ஒரு பொழுதுபோக்கு அம்சமாக இஸ்லாம் மாறிவிட்டது. பலர் உண்மையிலேயே இஸ்லாத்தை கடைபிடிக்கின்றார்கள், அதை பற்றி நான் சொல்லவில்லை. கியாமத்தினுடைய அடையாளங்களின் நெருக்கத்திலே இவைகளும் கட்டுப்படுகிறது. அடுத்து மழை குறையும், வறட்சி அதிகமாகும் சொல்லப்படுகின்றது. அடுத்து உலக போர் என்று ஒன்று ஏற்பட்டால் அது தண்ணீருக்காகத்தான் இருக்கும். நீர் நிலைகளின் காரணமாக போர்கள் ஏற்படும். போர் போன்ற சூழலே ஏற்படுகின்றதே மாநிலங்களுக்கு மத்தியிலும் நாடுகளுக்கு மத்தியில். ஆறுகளில் அணைகளை கட்டி ஒரு பக்கம் தேக்கிக் கொண்டு மற்றவர்களுக்கு விடாததினால் இருவருக்கு மத்தியிலே பெரும் பிணக்குகள் ஏற்படுகின்றது. ஒரு நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டிற்கு வரக்கூடிய வற்றாத பெரிய ஜீவநதிகள் தடைபட்டு போனதினால் மற்றொரு நாடு வறட்சி வறட்சியாக இருக்கின்றது. அதை பார்த்து கொண்டு இன்னொரு நாடு சும்மாவே இருக்கின்றது. எந்த விதமான மனிதநேயம் இல்லாமல் நடந்து கொள்கின்றது. நாடுகளுக்கு மத்தியில், மாநிலங்களுக்கு மத்தியில், ஏன் வீடுகளுக்கு மத்தியிலும் கூட இது ஏற்படலாம். மழை குறைந்தால் பிறகு மனித வளம் என்பது குறைந்துவிடும், மனித தேவைகள் அதிகமாகிவிடும், மனித வாழ்க்கை இற்று போகும். அடுத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இஸ்லாத்தின் மீது சதி வேலைகள் அதிகமாகும். அது நாம் பார்த்து கொண்டு வருகின்றோம். இஸ்லாம் என்றைக்கு துவங்கியதோ அன்றையிருந்தே இந்த சதிகளை பார்த்து கொண்டுதான் வருகிறது. இருபத்தி நான்கு மணி நேரமும் இஸ்லாத்திற்கு எதிராக சதிகளை செய்ய வேண்டும் என்று திட்டம் தீட்டிக் கொண்டிருக்கக்கூடிய சக்திகளிடமிருந்து இஸ்லாம் அல்லாஹ்வினால் பாதுகாக்கப்படுகிறது. இன்னொரு மார்க்கத்திற்கு மட்டும் இப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டிருந்தால் அந்த மார்க்கமோ அந்த இசமோ அந்த மதமோ அந்த கொள்கையோ அழிந்துபட்டு போயிருக்கும். அத்தனை பயங்கரமான தாக்குதல்கள் போர்க்களங்களில் இஸ்லாம் எதிர்ப்பை சம்பாதித்திருக்கின்றது, சந்தித்திருக்கின்றது. கருத்தியல்களில் இஸ்லாம் எதிர்ப்பை சந்தித்திருக்கிறது.
பொருளாதாரத்தில் இஸ்லாம் எதிர்ப்பை சந்தித்திருக்கிறது. எதிர்ப்பு என்பதை விட சதிகளை சந்தித்திருக்கிறது. அறிவு ஞானங்களில் இஸ்லாம் சதிவேலைகளை சந்தித்திருக்கிறது. முஸ்லிம்கள் அறிவற்றவர்களாக முடக்கப்பட்டார்கள், பொருளாதாரத்திலே நசுக்கப்பட்டார்கள், நாடுகளிலிருந்து துரத்தப்பட்டார்கள், கருத்தியலிலே முடக்கப்பட்டார்கள். மனித மனங்கள் உடைந்து போகக்கூடிய அளவிற்கு முஸ்லிம்கள் வதைக்கப்பட்டார்கள். அத்தனைக்கு பிறகும் எழுந்து நின்று பீனிக்ஸ் பறவை போன்று மீண்டும் தன்னுடைய இருப்பை வெளிக்காட்டிக் கொண்டிருப்பது இஸ்லாத்திற்கு மட்டுமே உரிய சிறப்பு பண்பு. சதி வேலைகள் நடந்து கொண்டிருக்கும், நடக்கும் சதி வேலைகள் நடக்கும், ஆனால் இஸ்லாம் தான் வெற்றி பெறும். அடுத்து நேரம் சுருங்கும். ஆம், இப்போதுதான் ஒரு நாள் வந்ததை போன்றிருக்கிறது. அதற்கடுத்த அடுத்த வாரம், அடுத்த மாதம், அடுத்த வருடத்திலே அடுத்த நாள் வந்துவிட்டது. இப்படி மனிதர்களே தங்களுக்குள்ளால் பேசிக்கொள்ளக்கூடிய நிலையை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம் அல்லவா? நேரம் சுருங்கிவிடும், கொலைகள் பெருகும். கொலை செய்து சாதாரணமாக கேரி பேக்ல போட்டுட்டு போகக்கூடிய நேர நிலைமையை பார்த்து கொண்டிருக்கிறோம். யாருக்கு யார் கட்டுப்பட வேண்டும், யாருக்கு யார் அஞ்ச வேண்டும், சட்டம் எங்கே இருக்கின்றது என்றெல்லாம் கேட்கக்கூடிய அளவிற்கு கொலை இன்று எல்லா இடங்களிலும் பரவலாகிவிட்டது. கொலைகள் பெருகும், சமுதாயத்திற்கு மத்தியில் பிரச்சனைகள் ஏற்படும், சமூகங்களுக்கு மத்தியிலே பிளவுகள் ஏற்படும். அது ஜாதி ரீதியாகவும் இருக்கலாம், மொழி ரீதியாகவும் இருக்கலாம், இன ரீதியாகவும் இருக்கலாம், மார்க்க ரீதியாகவும் இருக்கலாம். எப்படியெல்லாம் முடியுமோ அப்படியெல்லாம் சதி வேலைகள் அதிகமாகிக் கொண்டே போகும். அதன் காரணமாக அவர்களுக்கு மத்தியிலே பிரிவினைகள் ஏற்படும். நான், நீ, இப்படி அப்படி என்று ஒவ்வொருவரும் தங்களுக்குள்ளே பிரிவினைகளை வேறுபடுத்தி அதிகப்படுத்தி கொண்டே போவார்கள். இன்று நாட்டளவிலும் சரி, வீட்டளவிலும் சரி, உலக அளவிலும் சரி, இதை நாம் நிதர்சனமான செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஒருவருக்கும் இன்னொருவருக்கும் மத்தியிலே மிக பெரும் தாக்குதல்கள் நிகழ்கின்றது. ஏனென்றால் நீங்கள் இப்படி, நான் இப்படி. மொழியினால் பிரச்சனை, இனத்தினால் பிரச்சனை, காலங்க அவர்களுடைய நிறத்தினால் பிரச்சனை, பிரிவினைகள் அதிகமாகும். சமுதாயங்களுக்கு மத்தியிலே கூறு போட்டு விற்று விடுவார்கள். இவைகளெல்லாம் சிறிய அடையாளங்கள். மிக கீழ்நிலையில் இருக்கின்ற ஒருவர் அடுக்குமாடி வீடுகளை கட்டிக்கொண்டே, அடுக்கடுக்கான வீடுகளை கட்டிக்கொண்டே செல்வார். அவருக்கு செருப்பணிவதற்கு கூட தெரியாது. ஆனால் அவரிடத்திலே மிக அதிகமான செல்வம் புழங்கும்.
தன்னுடைய தாயை அடிமை பெண்ணை போன்று பார்ப்பார். ஒரு தாயை தனக்கு வேலைக்காரியை போன்று மதிப்பார். இவைகளெல்லாம் சிறிய அடையாளங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் குறிப்பிடப்பட்ட செய்திகள். யுக முடிவு நாளினுடைய சிறிய அடையாளங்கள் இவை. பெரிய அடையாளங்களும் இருக்கின்றன. வருகின்ற தொடர்களிலே அந்த பெரிய அடையாளங்களை காணலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.